நூறு பர்சன்ட் கிராம சாலை அமைத்து விட்டோம் என்று பொய்யை திரும்ப திரும்ப கூறி வருகிறது. இந்த செய்தியெல்லாம் பார்க்கும்போது இப்படி பொய் பேச எப்படி அவருக்கு உறுத்தலையா, வாய் கூசம் சொல்கிறாருன்னு கேட்குறாரு annamalai. உடனே சாலை அமைக்கணும், மழைக்காலம் கூட தடங்களின்றி தினசரி வாழ்க்கையை மேற்கொள்ளணும், படிப்பும் சரி மற்ற பொதுமக்கள் வாழ்க்கை. இது ஒரு அவலட்சணமானது. இதோட இன்னொன்று பாருங்கள். ஸோ இங்கே உள்ள பிரச்சனை போச்சு, அந்த பசங்க ஸ்கூல் போக முடியல, பதினஞ்சு நாள் கழித்து போக முடியல, இந்த மாதிரி ப்ராப்ளம். இதெல்லாம் விட்டாச்சு. இப்போ இங்கே வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகள் உட்பட அனைத்து பகுதியிலும் அந்த இரு வைக்கிறேன், ஜாதியில் இரு வைக்கணும். அது எப்படி இரு வைக்க முடியும்? சிலதெல்லாம் அப்படி இரு வச்சு பண்ணவே முடியாது. சில இது மாதிரி இந்த மாதிரி ஒரு அதில் மாற்று பெயர் வைக்கணும். இப்போ கூடி எடப்பாடி இடத்த சொல்லியிருந்தார் நாமக்கல்லுங்க. அதாவது ஸ்டிக்கர் ஒட்டுறது தான் வேலை. நாளை கூடி பெரிய பாலம் தமிழகத்திலே கோயம்புத்தூரில் திறக்க போகிறாங்க. அது நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபதில் இது பண்ணி இவங்க ஸ்டிக்கர் ஒட்ட போகிறாரு. நல்ல வேளை அப்பா பேர் வைக்கல, அங்கே வேறு ஏதோ உள்ள ஒரு நல்ல பேர் வச்சுருக்காரு அப்படின்னாரு. அந்த மாதிரி இப்போ இந்த ஜாதி பேர் சொன்னாங்களா, இப்போ இன்னும் ரெட்டமலை சீனிவாசன், எம்சி ராசா, அயோத்திதாசர் உட்பட்ட தலைவர்கள் பெயர்கள் திமுக அரசு புனைக்கிறது புறக்கணிக்கிறது ஏன்? பட்டியல் சமூக த பட்டியல் சமூக தலைவராக மட்டுமே பார்க்குதா அப்படின்ட்டு. மேலும் ராணி வேலு நாச்சியார், குமரன், சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா இப்படி உள்ளிட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் பெயர்களை புறக்கணிக்கிறது. அப்படி இந்த பட்டியலில் இருக்கும் மாபெரும் தலைவர் யார் என்று பார்த்தால் கருணாநிதி பேரை சேர்த்திருக்காங்க தலைவர். அப்போ கருணாநிதி பேரை சிலைக்கு வைக்கலாம், தெருக்கு வைக்கலாம், அப்படி தெரு தெரு சிலையை திறக்கிறது உண்டு. அப்போ கருணாநிதி சிலை பேரெல்லாம் வைக்கலாம், தெருக்கெல்லாம், அவங்கெல்லாம் கூடாதா? அந்த பட்டியலை சேர்ந்த தலைவர்களோ இல்லை சுதந்திரம் தனக்கு தானே சிலை வைப்பது, தனக்கு தானே டாக்டர் பெற்றம் கொடுத்துக்கொள்வது என்று.